காவல்துறை சுயமாக இயங்க வேண்டும். கோவையில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பேட்டி. கோவையில் கொள்ளையர்களால் தாக்குதலுக்கு உள்ளான தங்க நகைப்பட்டறை உரிமையாளர் மற்றும் ஊழியரை முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். கோவையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இருசக்கர வாகனத்தில் சென்ற தங்க நகைப்பட்டறை உரிமையாளர் ராஜேந்திரன் மற்றும் ஊழியர் சாந்தகுமார் ஆகிய இருவரை காரில் வந்த மர்ம கும்பல் தாக்கி முப்பத்தி மூன்று சவரன் நகைகளை கொள்ளையடித்து சென்ற சம்பவம் தொடர்பாக போலீசார் நான்கு பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கொள்ளையர்களால் தாக்குதலுக்கு உள்ளான ராஜேந்திரன் மற்றும் சாந்தகுமாரை முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து போலீஸ் அதிகாரியிடம் செல்போனில் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
kovai மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சம்பவம் இதுவரையிலும் இந்த பகுதியிலே இந்த மாதிரி நடந்ததில்லை. எங்களுடைய பகுதியிலே குறிப்பாக காந்தி பார்க், செல்வபுரம் சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலெல்லாம் தங்க நகை பட்டறை வைத்து குடிசை தொழில் போல எங்களது மக்கள் இந்த தொழிலை செய்து வந்து வருவார்கள். பல்வேறு ஊர்களிலிருந்து வந்து பல ஒப்பந்தம் பேரில் கூலி, அதாவது அவங்களுக்கு வந்து செய்யறவங்களுக்கு இந்த கூலி மட்டும்தான் கிடைக்கும். நகைக்கடை உரிமையாளர்கள் வந்து அந்த ஆர்டர் கொடுத்து அந்த தங்க நகைகளை செய்து தர சொல்லி அந்த கோல்டும் கொடுத்து செய்ய சொல்லி சொன்னால் அவங்க வந்து செஞ்சு கொடுத்து இந்த கூலியை பெறுவார்கள். அப்படி குடிசை தொழில் போல இந்த பகுதியிலெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று ராஜேந்திரன் அவர்களும் பற்றை உரிமையாளர் அவரும் அதே போல சாந்தகுமார் பணியாளர் இருவரும் இருசக்கர வாகனத்தில் செய்த அந்த நகைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது ஒரு காரில் வந்து ஒரு ஐந்து ஐந்து ஆறு பேர்கள் வந்து திட்டமிட்டு வந்து தடுத்து நிறுத்தி வீச்சறிவாளால் வெட்டி இரும்பு கம்பியால் அடித்து இன்றைக்கு அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை செய்து அந்த நகையெல்லாம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். இந்த மாதிரி ஒரு அருவாளில் வெட்டுறது, இரும்பு கம்பியில் அடிக்கிறதெல்லாம் எங்கள் பகுதியெல்லாம் எப்பவுமே அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இது மோசமான கலாச்சாரமாக இன்றைக்கு coimbatore மாறிக்கொண்டிருக்கிறது. காவல்துறை இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை இன்றைக்கு நாலு பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் அந்த பொருளை மீட்டு தரவில்லை. இன்னைக்கு கண்டிப்பாக உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேல் வருகின்ற எதிர்காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய தங்க நகை பற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த உரிமையாளர்களுக்கு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். இந்த அரசு தான் அதுக்கு பொறுப்பு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பணியாளர்கள்லாம் இன்றைக்கி வெட்டுப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு வேலை செய்ய செய்ய வேலைக்கே போக முடியாது. அதே போல் அந்த உரிமையாளருக்கு அந்த செய்யக்கூடிய அந்த கூலி தான் கிடைக்கும். அந்த நகையெல்லாம் அந்த ஜுவல்லரி கடைக்காரங்க நாளைக்கு எப்படி எதிர்காலத்தில் வந்து இந்த மாதிரி எப்படி அவங்க தொழில் செய்ய முடியும், என்ன பாதுகாப்பு இருக்குது? இன்றைக்கி உடனடியாக அந்த நகைகளை மீட்டெடுத்து கண்டிப்பாக சம்பந்தப்பட்டவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து இனிமேல் எந்த காலத்திலும் இந்த மாதிரி சூழ்நிலை நடக்கக்கூடாது என்பதை காவல்துறை உறுதி செய்ய வேண்டும். அரசு உடனடியாக இதில் இயங்க வேண்டும். என்றால் கொரோனா தொற்று நோய் வந்த பொழுது எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தங்க நகை பற்றி தொழிலாளர்கள் உரிமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கி தான் அப்படி கொஞ்சம் அப்படியே தொழில் ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. ஆகவே கண்டிப்பாக காவல்துறை வேகமாக இயங்க வேண்டும். உடனடியாக அந்த நகைகளை மீட்டெடுத்து ஒப்படைக்க வேண்டும். கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.